உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு த சாட்சியின் அன்பு வணக்கங்கள். ராசி நல்ல ராசி நிகழ்ச்சியில் இன்று நம்மோடு இணைபவர் ஜோதிட ரத்னா திருமதி மீனா ஞானசேகரன் அவர்கள். வணக்கம் மேடம்.
The Saatchi நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு தனுசு ராசியை பத்தி பார்க்கலாங்க மேடம்.
தனுசு ராசிங்கிறது காலபுருஷ தத்துவப்படி 9வது ராசி. இந்த 9வது ராசி எப்பவுமே என்ன சொல்லுவாங்கன்னா பாக்யஸ்தானம்னு சொல்லுவாங்க. பாக்யஸ்தானம்னா நம்ம தந்தையை பத்தி சொல்லுவோம். தந்தை ஸ்தானம்னு கூட இதை சொல்லுவாங்க. நம்ம தந்தையை பத்தி, நம்ம முன்னோர்கள் பற்றி, நம்ம பித்ருக்கள், மூதாதையரோட சொத்துக்கள், அதை அனுபவிக்கிற கொடுப்பினையும் பாக்கியமும் நமக்கு இருக்குதா, இதெல்லாம் சொல்ற ஸ்தானம் தான் 9வது ஸ்தானம், முக்கியமான ஸ்தானம் இது. இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இதை ஆட்சி செய்யறது குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து இந்த தனுசு ராசியில மூலத்திரிகோணம் அடைகிறதுனால ரொம்ப பவர்ஃபுல்லான பிளேஸ் தனுசு ராசியில யாருக்குன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பாரு அந்த இடத்துல. இது ஒரு ஆண் ராசி, நெருப்பு தத்துவ ராசி. இது தர்ம தத்துவ ராசின்னு கூட சொல்லுவாங்க தனுசுவை.
தனுசு ராசியோட தோற்றத்தையும் பொது பலன்களை பத்தியும் சொல்லுங்க மேடம்.
தனுசு ராசிக்காரவங்களோட தோற்றம் பத்தி கேட்டீங்க. இவங்களுக்கு வந்து ஒரு கலையான முகம் இருக்கும், ஒரு கனிவான பார்வை இருக்கும், சத்தம் போட்டு பேசுவாங்க, மென்மையா பேசவே தெரியாது. நீங்க பார்த்துருப்பீங்க, எங்கேயாவது சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க சில பேர். அவங்கெல்லாம் தனுசு ராசிக்காரவங்களா தான் இருப்பாங்க. இவங்க வந்து உடல் அமைப்பே ஒரு தெய்வீக தன்மை, கையெடுத்து கும்பிடுற மாதிரி இருப்பாங்க இவங்க. அதுலயும் அவங்களோட புன்னகைக்கு ஒரு தெய்வீக தன்மை இருக்கும். இந்த திருவிளையாடல் படத்துல நாகேஷ் சொல்லுவாரு சிவாஜி கணேசனை பார்த்து, தெய்வீக சிரிப்பையா உம்முடையதும் பாருல, அந்த மாதிரி ஒரு கலையான சிரிப்பு, கலையான முகம், தெய்வீக தன்மை கொண்ட தோற்றம் உள்ளவங்க தான் தனுசு ராசிக்காரவங்க. தனுசு ராசிக்காரவங்களோட குணநலன்கள் கேட்டீங்க. பொதுவாகவே நம்ம சொல்ற குணநலன்கள்ல இண்டிவிஜுவல் ஜாதகத்தை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா முக்கால்வாசி 80%, 70 to 80% suit ஆகும் இது. இப்ப தனுசு ராசிக்காரவங்க வந்து சிறு வயதுல இருந்தே ரொம்ப அறிவோடையும் நல்ல ஒழுக்கத்தோடையும் தெய்வ பக்தியோடையும் வளருவாங்க. அந்த வீட்டுல அப்படிதான் வளர்ப்பாங்க. இவங்க பிறப்பு எடுத்ததே ஒரு பிரபலமான குடும்பத்துலதான் இவங்க பிறப்பே வாச்சிருக்கோம். இவங்களுக்கு அந்த குடும்பமா அப்படின்னு சொல்ற அளவுக்கு சிறப்பான குடும்பத்துல இவங்க பிறந்திருப்பாங்க. சிறு வயதுல நல்லா படிப்பாங்க, படிப்படியா படிச்சு நல்ல மேதையா இருப்பாங்க. இவங்க படிக்காட்டி கூட அறிவில் சிறந்த மேதையா தாங்க இருப்பாங்க. ஒரு பாட்டு உண்டு, படிப்படியாய் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டும்பாங்கல்ல. அது மாதிரி கரும வீரர் காமராஜர் ஐயா மாதிரி படிக்காத மேதைகள்லாம் இந்த தனுசு ராசியில இருப்பாங்க. இப்ப இவங்களோட சிறப்பு பண்புன்னு ஒண்ணு சொன்னா, இவங்களோட அறிவுரைய இவங்க தேவைப்படுறவங்களுக்கு அறிவுரை, ஆலோசனைகள் இவற்றெல்லாம் ரொம்ப அதிகமா கொடுப்பாங்க அவங்களுக்கு. இப்ப வெறும் வாய் சொல்ல அறிவுரை மட்டும் சொல்லி அவங்கள பெரிய ஆளாக்க மாட்டாங்க.
இவங்க வந்து தனக்காரகன் குருவோட வீட்டுல பிறந்திருக்காங்கல்ல, அதனால அவங்களுக்கு பொருள் உதவியும் தயங்காம பண்ணி அவங்க முன்னேறத பார்த்து பெருமைப்படுற ரொம்ப பெருந்தன்மையான ராசிங்க தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்காரவங்களுக்கு இன்னொரு பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இவங்க எந்த மதத்துல வேணாலும் பிறந்திருக்கலாம், மத நம்பிக்கையும் தெய்வ நம்பிக்கையும் இவங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். இப்ப மத தலைவர்கள்லாம் இருக்காங்க, தலாய் லாமா, போப்பாண்டவர், சுவாமி விவேகானந்தர், இந்த மாதிரி மத தலைவர்கள்லாம் முக்காவாசி தனுசு ராசிக்காரவங்களா தான் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் அந்த கொடுப்புன வரும். இந்த தனுசு ராசிக்காரவங்க தானம், தர்மம், நல்லது கெட்டது, மோட்சம், நரகம், இதுலெல்லாம் ரொம்ப நம்பிக்கை உள்ளவங்களா இருப்பாங்க. நிச்சயமா அவங்க வந்து சம்பாதிக்கிற பணத்துல பாதிக்கு மேற்பட்ட பணங்களை இப்படிதான் செலவும் பண்ணுவாங்க. கோயில் குளம் போறது, ஆன்மீக சுற்றுலா போறது, தன்னோட நேரத்தையும் பணத்தையும் நிறைய வந்து இந்த தெய்வத்துக்காக செலவு பண்ற ராசி இது. இந்த தனுசு ராசிக்காரவங்களோட இன்னொரு ஸ்பெஷல் கேரக்டர் என்னன்னா, இவங்க ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதே எப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களை விட வயசுல மூத்தவங்க, இல்லைன்னா அனுபவத்துல அதிகமா அனுபவப்பட்டவங்க, அப்படி இல்லை சொன்னா ஒரு பெரிய அரசியல்வாதி, இல்லைன்னா ஒரு தொழிலதிபர், இவங்க கூட ஒரு உண்மையான தலைவரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு கீழே உண்மையா இயங்குவாங்க இவங்க. அதனால இவங்க வாழ்க்கையில ஒரு காலகட்டத்துல மிகப்பெரிய பொசிஷன் அடைஞ்சிருவாங்கங்க. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லலாம்னா, தனுசு ராசிங்கிறது ஆஞ்சநேயர் பிறந்த பவர்ஃபுல்லான ராசி இது. இந்த ஆஞ்சநேயர் என்ன பண்ணாரு, ராமனுக்கு கீழே ராமநாமத்தை துதிச்சுக்கிட்டே இருந்தாரு. கடைசியா அவரோட பட்டாபிஷேகத்துல எவ்வளவு பெரிய இடம் கிடைச்சது அனுமனுக்கு. அந்த கம்பராமாயணத்துல ஒரு பாடல் உண்டு, அரியணை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாள் ஏந்த பரதன் வெண்குடை கவிக்க இருவரும் கவரி பற்றன்னு விரிஞ்சுக்கிட்டு போகும் அந்த காட்சி. அப்படி ஒரு பேரு அனுமனுக்கு கிடைச்சது ராமனுக்கு கீழே இருந்ததுனால. இதே மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான இடத்துக்கு போவாங்கங்க நிச்சயமா தனுசு ராசிக்காரவங்க. இறுதியில ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு போவாங்கங்கிறது நிச்சயம். இது ஜோதிட விதி. தனுசு ராசிக்காரவங்க வந்து ஒரு கண்ணாடி மாதிரி, நல்லவங்களுக்கு நல்லவங்க, கெட்டவங்களுக்கு கெட்டவங்க. இப்ப அவங்க சொல்லும் செயலும் அப்படியே பாயிண்டடா பண்ணுவாங்க. சொல்லி அடிப்பாங்கன்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி ரொம்ப பாயிண்டடா இருக்கும் இவங்க செயலும் சரி சொல்லும் சரி. நீங்க அந்த தனுசு ராசியோட சிம்பலே பாத்தீங்கன்னா, மேல் பக்கத்துல ஒரு மனிதர் வில்லும் அம்போடையும் நிப்பாங்க, பின்பக்கத்துல ஒரு குதிரை வடிவம் இருக்கும் இதுல. அது மாதிரி இவங்க குணமே வந்து போராடும் குணமுடையதுங்க. இது போராடும் தனுசு ராசி. தனுசு ராசிங்கிற போராடும் குணமுடைய ராசி இது. இவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க ஸ்மார்ட் ஒர்க் தான் பண்ணுவாங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் எல்லாம் மற்ற ராசி மாதிரி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணலாம் இவங்களுக்கு பிடிக்காது. ஆக்சுவலா இவங்களுக்கு நடக்கிறது கூட ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால வண்டி வாகனம் வசதிகள்லாம் இவங்களே ஏற்படுத்திக்குவாங்க. இவங்களோட சில பாயிண்ட்ஸ் இருக்கு. இவங்களுக்கு தனக்கு என்ன வேணுமோ தன்னோட லட்சியத்தை கனவா காணுவாங்க. அந்த கனவாவே அதை கண்டு அதை மெய்ப்பட வைக்கிற ராசி தனுசு ராசி. அப்துல் கலாம் ஐயா சொல்லுவாங்க, ஒரு முறை வந்தால் கனவு, இருமுறை வந்தால் அது ஆசை, பல முறை வந்தா அதுதான் உன் லட்சியம் பாரு. இவங்களோட லட்சியத்தை கனவா கண்டு அதை மெய்ப்பட வைக்கிற சிறப்பான ராசி தனுசு ராசிக்காரவங்க. இவங்களுக்கு சில மைனஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. மைனஸ் பாயிண்ட்ஸ்னா என்ன சொல்லலாம்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வந்து இவங்க ரொம்ப பெருந்தன்மை, மேக்னானிமஸாக இருப்பாங்க, பெருந்தன்மையாக இருப்பாங்க, நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்றாங்கல்ல, இதை வந்து தவறாக யூஸ் பண்ணி இவங்களை ஏமாத்த எல்லாரும் பார்ப்பாங்க. இவங்களோட குணம் என்னன்னு கேட்டா, அவன் நல்லா ஏமாத்துறாங்க இவங்கிறத நல்லா புரிஞ்சுக்குவாங்க. புரிஞ்சுக்கிட்டாலும் அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை மறுபடியும் மறுபடியும் செஞ்சு கொடுத்து அவங்கள முன்னேற்றி அவங்கள்ட்ட இனிமையான சொற்களை பேசுவாங்க. கண்ணதாசன் சொல்ற மாதிரி தான், பட்டகடன் தீர்ப்பேனா பாதகரை பார்ப்பேனா கொட்டுகின்ற தேலையெல்லாம் கும்பிட்டு நிற்பேனாம்பாரு கண்ணதாசன். அது மாதிரி கொட்டுகிற தேலுன்னு தெரிஞ்சும் இவங்க கும்பிட்டு நிற்பாங்க. இதுதான் இவங்களோட வீக்னஸ், தனுசு ராசிக்காரவங்களோட வீக்னஸ். இன்னும் என்னன்னா, இவங்க எவ்வளோ ஒரு வசதி வாய்ப்புகள்ல குறைவான நிலையை அடைஞ்சாலும் கூட தரம் தாழ்ந்த விஷயங்களை செய்யவே மாட்டாங்க. 80% ஆஃப் the தனுசு ராசிக்காரவங்க நற்குணம் கொண்டவங்களா தான் இருப்பாங்க. பொய்யே பேச மாட்டாங்கங்க. பொய் பேசுறவங்களும் இவங்களுக்கு பிடிக்காது. எவ்வளவு தாழ்ந்த நிலைக்கு வந்தாலும் தரம் கெட்ட விஷயங்களை செய்யவே மாட்டாங்க இவங்க. ஒரு பாட்டு இருக்கும், தவறியும் வானம் மண்ணில் வீழ்வதில்லையேன்னு. அந்த மாதிரி வானத்தை போல நல்ல குணம் படைச்சவங்க தான் தனுசு ராசிக்காரவங்களா இருப்பாங்க. இவங்க அந்த தர்ம குணத்துக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நம்ம ரத்தன் டாட்டா, மறைந்த ரத்தன் டாட்டா வந்து தனுசு லக்னத்துல பிறந்தவர். அவர் என்ன பண்ணாரு, தன்னோட சொத்துல பெரும் பகுதியை தான தர்மத்துக்கு தான் கொடுத்து நாட்டு மக்களை உயர்த்தி பார்த்தாரு அவரு. அவர் வந்து தனுசு லக்னத்துல பிறந்த மகானவர். நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். உபயராசிக்காரவங்களுக்கெல்லாம் இந்த கலத்திரஸ்தானம், கலத்திரஸ்தானம்ங்கிறது 7வது ஸ்தானம். இந்த கலத்திரஸ்தானமே தான் பாதகாதிபதியாகவும் வர்றாங்க. கலத்திரஸ்தானாதிபதி தான் பாதகாதிபதியாகவும் வர்றதுனால எப்பவுமே இவங்க ஃபேமிலியில ஒரு உரசல் இருந்துகிட்டே இருக்கும். மறுபடியும் மறுபடியும் நல்ல இண்டிவிஜுவல் ஜாதகம் இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை இல்லாத நல்ல தம்பதியர்களும் நம்ம பார்க்கலாம். நிச்சயமா லவ் ஃபெயிலியர் இருக்கும் தனுசு ராசிக்காரவங்களுக்கு. மோஸ்ட் ஆஃப் the தனுசு ராசிக்காரவர்களுக்கு இரண்டாவது திருமணம் வாய்க்கும். இது நடக்குது. இல்லைன்னா இவங்க ரெண்டாவது மனம் பண்ணிட்டு போவாங்க, ரெண்டாம் தாரமா போவாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு திருமணம் பண்ணும்போது மற்ற எல்லா ராசியை விட கம்பேட்டபிலிட்டி பார்த்து கட்டணுங்க, மனப்பொருத்தம் பார்த்து கட்டணும். ஏன்னா சம்பாதிக்கிற பாதி காசை கோயில் குளம்னு கொடுத்துட்றாங்க, மீதி இருக்கிற நேரத்தையும் கோயில் குளம்னு சுத்திடுறாங்க. ஒரு திருமண வாழ்வுல அந்த ஏர்லி இயர்ஸ்ல அந்த திருமணமாகி ஒரு 10 வருடங்களுக்கு அந்த தம்பதியர்களுக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் நிச்சயமா இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையும் இவங்க பூர்த்தி செய்யணும். மேஷமும் சிம்மமும் இவங்களுக்கு பொருந்தும்னு சொல்லுவாங்க. அவங்களோட எதிர்பார்ப்பை இவங்களால பூர்த்தி செய்ய முடியாது. எல்லா விதத்துலையும் பெட் கம்ஃபர்ட் கூட இருக்காது. இதை எப்படி சொல்றதுன்னா, கண்ணதாசன் தான் மறுபடியும் நம்ம ஹெல்ப்புக்கு வருவாரு. ரொம்ப நாசுக்கா ஒரு பாடல் சொல்லியிருப்பாரு, பொருத்தம் உடலிலும் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும்னு சொல்லியிருப்பாரு. அந்த மாதிரி உடல்ல பொருத்தம் மற்ற விஷயங்களையும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாததுனால இவங்களுக்கு வந்து மேரேஜ் லைஃப் மோஸ்ட்லி ஃப்ரிக்ஷன் இருக்கும். இதுதான் அவங்களோட குடும்ப வாழ்க்கை. நல்ல பிள்ளைகள் பிறப்பாங்க. இந்த பிள்ளைகளுக்காகவே இவங்க சொத்தெல்லாம் செலவு பண்ணுவாங்கங்க. குழந்தைகள் மேல மிக அதிகமான பாசம் இருக்கும். எல்லா பணத்தையும் அந்த குழந்தைங்களுக்காக செலவு பண்ணுவாங்க. ஆனா அவங்க இறுதி நாள்கள்ல நிச்சயமா அந்த குழந்தையால அவங்களுக்கு வந்து வேதனை வரும். தென்னைய வச்சா இளநீர், புள்ளைய பெத்தா கண்ணீருன்னு பாடாத தனுசு ராசிக்காரவங்க கிடையவே கிடையாதுங்க. இன்னொன்னு இந்த தனுசு ராசிக்கிட்ட ஒரு கேரக்டர் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சண்டை கோபம் வந்துருச்சுன்னா நல்லா சத்தம் போட்டு உரக்க சண்டை போடுவாங்க, வேகமா பேசுவாங்க. பாக்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, என்னடா நமக்கு இவ்வளவு ஆலோசனை சொன்னாரு, அறிவுரை சொன்னாரு, பணம் கூட பொருள் உதவி கூட பண்ணினாரு, அவரா இவருன்னு தோன்ற மாதிரி இருக்கும். கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செஞ்ச கலவை தான் தனுசு ராசிக்காரவங்கன்னு நம்ம வச்சுக்கலாம். இதுதான் இவர்களுடைய குணங்கள். தனுசு ராசிக்காரவங்களுக்கு அதிர்ஷ்டமான என்னன்னா 3 8. இவங்க வந்து 3 8ஐயும் பயன்படுத்தினா வாழ்க்கையில நல்ல ஒரு நிலையை அடைவாங்க. அதிர்ஷ்டமான நிறம்னு சொன்னா மஞ்சள். மஞ்சள் எந்த வெளிர் மஞ்சள், இந்த மஞ்சள் நிற ஆடைகளை இவங்க அணியணும் முக்கியமான நேரத்துல. இவங்களுக்கு எந்த தொழில்கள் நல்லா கை கொடுக்கும்னு கேட்டிங்கன்னா, கல்வி நிலையம், கல்லூரி, அறநிலையத்துறையில வேலை, வானவியல் சம்பந்தப்பட்ட வேலை, இந்த ஒயிட் காலர் ஜாப்ஸ் எல்லாம் இவங்களுக்கு ரொம்ப ஒத்து வரும். இவங்களுக்கு எல்லாம் வெளிநாட்டு வேலையில ரொம்ப மோகம் உண்டு. இவங்களுக்கு இந்த வெளிநாட்டுக்கெல்லாம் போய் அங்கேயே செட்டில் ஆகி அந்த நாட்டின் குடியுரிமை சிட்டிசன்ஷிப்பை வாங்குவாங்கல்ல, இப்போ அமெரிக்காவுக்கு போயிட்டா அந்த கிரீன் கார்டு வாங்கணும்லாம் பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஆர்வமும் அதில் வந்து அவங்க வெற்றி பெறுறதும் தனுசு ராசிக்காரவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்த வேலைகள்லாம் எடுத்தாங்கன்னா இவங்க சிறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. இவங்க வணங்க வேண்டிய தெய்வம்னா தட்சிணாமூர்த்தி. அப்புறம் சித்தர் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடுலாம் இவங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும். ஜீவசமாதி வழிபாடுக்கு போகணும் இவங்க, எந்த இடங்கள் பார்த்து அந்த இடத்துக்கு போகணும். இவங்களுக்கு பரிகாரம்னு சொன்னா இந்த கோயிலுக்கு பச்சை கற்பூரம் வாங்கி கொடுக்கறது, இந்த பச்சை பயிரை ஊற வச்சு பசுமாட்டுக்கு கொடுக்கறது, அப்புறம் வந்து கல்வி நிலையங்கள், அநாத ஆசிரமங்கள், இந்த மாதிரி இடங்களுக்கு போய் நிறைய பொருளுதவி செய்தா இவங்களுக்கு மிக சிறந்த பலன் வாழ்க்கையில ஏற்படும். தனுசு ராசியில எப்பவும் போல 3 நட்சத்திரம் இருக்குங்க.
மூல நட்சத்திரத்தோட 4 பாதமும் இதுல படியுது. அதுக்கப்புறம் வந்து பூராடம் நட்சத்திரத்தோட 4 பாதமும் இதுல இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தோட முதல் பாகம் மட்டும் இதுல இருக்கும். இப்போ மூல நட்சத்திரங்கிறது மிக சக்தி வாய்ந்த நட்சத்திரம். அனுமன் பிறந்த நட்சத்திரமே மூல நட்சத்திரம் தான் அது. இதுல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சத்தம் போட்டு தான் பேசுவாங்க. இந்த ராசிக்கு சொன்னதே இவங்களுக்காக தான். ரொம்ப வேகமா பேசுவாங்க. பெரிய வாய், பெரிய நெற்றி, பல்லெல்லாம் பெருசு பெருசா இருக்கும் அவங்களுக்கு. இவங்களோட ஸ்பெஷல் கேரக்டரே சத்தம் போட்டு பேசுறது. நல்ல காரிய சித்தி இவங்களுக்கு நடக்கும். கற்பூர புத்தி. அடுத்தவங்க மனசை அவ்வளவா பார்க்கவே மாட்டாங்க. இவங்க கொஞ்சம் சுயநலவாதிகள், நல்ல படிப்பாளிகள். இவங்க என்ன பண்ணுவாங்க, மற்றவங்களோட உணர்வுகளை அவ்வளவா புரிஞ்சுக்க மாட்டாங்க. நினைச்சதை முடிக்கிற பிடிவாத குணத்துல நம்பர் 1 யாருன்னா மூல நட்சத்திரக்காரவங்களா தான் இருக்கும். தெய்வ பக்தி சொல்ல முடியாத அளவுக்கு தெய்வ பக்தி அவங்களுக்கு இருக்கும். கடவுள் அவ்வளவையும் சித்தி பண்ணி கொடுப்பாரு அவங்களுக்கு. அவங்க வேண்டது அப்படியே நடக்கும். மூல நட்சத்திரம்னா அனுமனை ஒரு எடுத்துக்காட்டா எடுத்துக்கோங்களேன். நினைச்ச காரியத்துல வெற்றி அடைஞ்சே தீர்ற ராசி நட்சத்திரம்னா அது மூல நட்சத்திரம் தான். அடுத்த நட்சத்திரம் இது இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இந்த மூல நட்சத்திரத்துக்கு என்னன்னா, இது தனுசு ராசியில உள்ள மூல நட்சத்திரம் கேதுவோட நட்சத்திரம். கேதுவும் ஆன்ம ஞானக்காரகன்னு சொல்லுவாங்க. தனுசும் ஆன்மீக சம்பந்தப்பட்டது, குருவும். அதனால இவங்க தெய்வ பக்திக்கு ரொம்ப கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். ரெண்டாவது பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்க. பூராடம் போராடும்பாங்க. ரொம்ப நல்ல குணம் உள்ளவங்க அவங்க. ஆளுமை பண்பும் ஒரு எல்லாத்தையும் சரி கட்டி போற குணமும் இவங்களுக்கு ரொம்ப இருக்கும். இவங்களோட ஸ்பெஷல் கேரக்டர்னா இவங்க ஃபுட்டி. நல்ல அறுசுவை உணவை சமைச்சு இவங்களும் சாப்பிடுவாங்க, மற்றவங்களுக்கும் போடணும்னு இவங்களுக்கு ரொம்ப பிரியம் இருக்கும். தன்னை சுத்தி இருக்கிறவங்கள, தனக்கு வேண்டியவங்களை எப்பாடுபட்டாவது பாதுகாத்துருவாங்க. எவ்வளோ ஒரு சிக்கலான நேரம் வந்தா கூட இந்த பூராட நட்சத்திரக்காரவங்க தனக்கு வேண்டியவங்க, தம் குடும்பத்தினர்கள், நண்பர்கள் இவங்களெல்லாம் கைவிடவே மாட்டாங்க. இவங்கள்ட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்டா, பேசக்கூடாத இடத்துல பேசக்கூடாத வார்த்தையை மாத்தி இந்த வாய் சொல்லால மாட்டிக்கிறது. ஏன்னா ரெண்டுல சனி இருக்குது, வாக்குஸ்தானத்துல சனி இருக்கிறதுனால இந்த மாதிரி மாட்டிக்குவாங்க அவங்க. மிகச்சிறந்த நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். உத்திராடம் நட்சத்திரம். உத்திராடங்கிறது குருவோட ராசியில உள்ள சூரியனோட நட்சத்திரம். இதை வந்து ஒரு ஐதீகம் உண்டு இதுக்கு. முழு முதற் கடவுளான விநாயக பெருமான் பிறந்த நட்சத்திரம்னு ஒரு ஐதீகம் உண்டு. அதனால இங்க உத்திராட நட்சத்திரக்காரவங்க எப்பவுமே தலையா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஒரு பெரிய மனப்பான்மை இவங்களுக்கு இருக்கும். தான் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கணும், மற்றவங்கெல்லாம் தனக்கு கீழே இருக்கணுங்கிற அந்த ஆளுமை பண்பும் இவங்களுக்கு அதிகம். ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. கொஞ்சம் புடிவாதம் இருக்கும், ஆனாலும் அவங்க நல்ல செயல்களை செய்வாங்க.
தலை மட்டும் இந்த இதுல விழுந்துடும் தனுசுல. மீதி 3 பாதங்களும், முதல் பாதம் தனுசுல விழும், மீதி 3 பாதமும் மகரத்துக்கு போயிடும். இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இவங்க ஹெட்டா இருப்பாங்க, இவங்களுக்கு கீழே வேலையாலே கிடைக்காது சரியா. இவங்களுக்கு இவங்க ஒரு கம்பெனிக்கு ஓனரா இருந்தா கூட ஒரு நல்ல வேலையாட்கள் இவங்களுக்கு கிடைக்கவே கிடையாது. அவங்கெல்லாம் சனியோட ராசிக்கு போயிடுவாங்க. ரொம்ப ஆளுமை மிக்க நட்சத்திரம்னா அது உத்திராடம் நட்சத்திரம் தான். இந்த 3 நட்சத்திரமுமே தனுசு ராசியில இருக்கு. தனுசு ராசி நேயர்களுக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
ராசி நல்ல ராசி மற்றொரு நிகழ்ச்சியில நம்ம சந்திப்போம்.